ஹாய் காய்ஸ், இனி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா கரண்டி ஆம்லெட் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது பார்த்தலாம் வாங்க. ஒரு கரண்டி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு முட்டையை போட்டு அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அப்புறம் ஒரு கொஞ்சம் சின்னதாக வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தையும் அந்த கரண்டி ஆம்லேட்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அது மிக்ஸ் ஆனோடனே நம்ம கேஸ் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை வச்சு நல்லா வேக வச்சு நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு நல்லா எடுத்துக்கணுங்க. பா அதை சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க. இதுமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த கரண்டி ஆம்லெட்டை பார்க்கறதுக்கே ஆறு சுவை எச்சி ஊறுதுங்க அப்படியே. இது சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு திருப்பி தட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தா அப்பா செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம சேனலை பார்க்குறீங்களே தவிர யாரும் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.